Pradi Queen Holiday Resorts. Cricket கதைகள் with Dinesh Kumar, CK with DK. Presented by Tamil Matrimony மற்றும் வேலம்மாள் வித்யாலயா.
சதீஷ்க்கு dhoniனா எவ்வளவு பிடிக்கும்னு எங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். Dhoni ruturaj gaikwad இந்த கேப்டன்ஷிப் கொடுத்த உடனே உங்களோட ஃபீல் என்னவா இருந்துச்சு? Dhoni கிட்ட ஒரு கோச் கேட்டப்போ Dhoni சொல்லியிருக்காரு, என்னால வித் the will எப்பவுமே சிக்ஸ் அடிக்க முடியும், அதை நான் கண்டெயின் பண்ணுவேன்.
சத்தியமா கேப்டன் ஆவார் இப்படி ஆவாருலாம் தெரியாது. ஒரு நல்ல விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் இந்தியாவுக்கு கிடைச்சிட்டாருன்ற கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. பட்
Dhoni பண்ணதுலேயே எனக்கு பிடிக்காத விஷயம் இது அப்படின்னு சொன்னா,
பிடிக்காத விஷயம்னா அந்த அனௌன்ஸ் பண்ணது தான். சச்சினுக்கு மட்டும் தான் நம்ம அப்படி ப்ராப்பராக கொடுத்தோம். ஆக்சுவலாக நம்ம யுவராஜ் சிங்லாமே கூட கொடுக்கல. எனக்குலாம் அந்த கோவம்லாம் இருக்கு.
ஸோ இந்த செக்மெண்ட் பேர் Dhoni த லீடர். சதீஷ்க்கு dhoniனா எவ்வளவு பிடிக்கும்னு எங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அண்ட் CSK மேட்ச், நீங்க CSK மேட்ச் பார்க்க போறீங்களோ dhoniயை பார்க்கறதுக்காக அட்டண்டன்ஸ் போட போயிடுவீங்க. ஸோ dhoniயோடைய கேப்டன்ஷிப் பத்தி நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். ஸோ இப்போவும் திரும்ப நம்ம பேச போறது என்னன்னா, Dhoni ruturaj gaikwad இந்த கேப்டன்ஷிப் கொடுத்த உடனே உங்களோட ஃபீல் என்னவா இருந்துச்சு? இதை கேட்கும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அதுதான் அவர் வந்து டக்குன்னு கொடுப்பாருன்னு நான், அதாவது இந்த மாதிரி நான் இந்த சீரீஸில் ஒரு பாதி மேட்ச் விளையாடிட்டு ஒரு 7 மேட்ச் விளையாடிட்டு அதுக்கப்புறமா கொடுப்பாரு, ரெடி பண்ணுவார் நான் நினச்சேன். ஏன்னா கன்ஃபார்மாக கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அடுத்த சீசன் விளையாடுவாரான்றது இன்னும் கேள்வி குறித்து சொல்ல முடியாது. டெஃபினெட்லி அட்டுன்னு சொல்லிட்டு மறுபடியும் விளையாடலாம். ஆனால் கொடுத்தவொடனே என்ன தோணுச்சுன்னா, கரெக்டு, நம்ம எல்லாரும் ஆல்ரெடி பேசி யோசிச்சு தான் சரி ruturaj gaikwad கேப்டனாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா ஜடேஜா வந்து பெரிய இது இருந்த மாதிரி தெரியல, அதாவது அதுக்கான எஃபிஷியன்சி இருக்குது, பட் அதில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. ஜடேஜா அட்ஸ் ஒரு பிளேயராக சூப்பர், அதனால அவர் இதெல்லாம் எதிர்பார்த்தாரான்னு கூட எனக்கு தெரியல. ஸோ ruturaj gaikwad நல்ல ஒரு அருமையான ஒரு சாய்ஸ் தான்.
சாய்ஸ் தான்.
அதை அழகாக அவங்க ரெண்டு பேரும் அந்த கிரவுண்டில் இது பண்ணிக்கிட்டு அதை பார்க்க, அந்த வீடியோ பார்க்க பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. ஒன்று ஒன்று இவர் பேசுறது என்ன, நீ ஒரு ஓவர் போடுறியா எல்லாம் அவர் கேட்குறாரு, அதுவாக இருக்கட்டும்.
ஆமா கேட்கிறாரு.
அண்ட் சில விஷயங்கள்லாம் அங்கே நிறுத்தலாமான்னு கேட்குறது, இவர் அங்கே போ அங்கே போக சொல்லு, அது நல்லா இருந்துச்சு. ஒரு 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 ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி கொடுத்து அவரை அடுத்த ஒரு டீச்சராக ஆக்குற மாதிரியான ஒரு விஷயம்தான். அது நல்லா இருக்கு அந்த பாண்டிங்.
ஸோ dhoniயோட இப்போ ரீசெண்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து Dhoni கிட்ட ஒரு கோச் கேட்டப்போ Dhoni சொல்லியிருக்காரு, என்னால் வித் the will எப்பவுமே சிக்ஸ் அடிக்க முடியும், அதை நான் கண்டெயின் பண்ணுவேன், அதை கண்டெயின் பண்ணி கண்டெயின் பண்ணி அது எப்போ தேவையோ நான் அப்போ அடிப்பேன், அதுதான் என்னோட ப்ளஸ் பாயிண்ட்.
ம் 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 ம்
இப்போ நம்ம பேச போறதுன்னா ஸ்ரீலங்கா கூட Dhoni அடிச்ச 183 எப்போல்லாம் அடிக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் அடிப்பாரு.
ம் ஆமாம் ஆமாம்
அந்த 183 அடிச்சுட்டு அவர் ஷூட் பண்ணுவார். அந்த இன்னிங்ஸ் தான் Dhoni அரைவான இடம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ Dhoni அரைவான அந்த இன்னிங்ஸ் ராஜ்கோட் நினைக்கிறேன்.
அது நாக்பூரோ கட்டாக்கோன்னு நினைக்கிறாங்க. ராஜ்கோட்.
அந்த இடம் நமக்கு எப்படி ஃபீல் ஆச்சு உங்களுக்கு? Okay, Dhoni one person has arrived, இந்தியாவுக்கு வித் the will six அடிக்கிற ஒரு பர்சன் அரைவ் ஆகிட்டாரு, இங்க இருந்து நம்ம இவரை எப்படி பார்க்க போறோம்?
ம் என்னன்னா ப்ரோ, எல்லா டீமுக்கும் வந்து ஒரு கில்கிறிஸ்டா இருக்கட்டும் இல்லை பவுச்சராக இருக்கட்டும், மற்ற டீம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்றது சூப்பராக இருந்தது. நமக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சது நயன் மோங்கியா இருந்தார். அவர் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு செஞ்சுரி வச்சுக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதை வச்சு நான் சூப்பர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி யாரும் வரல.
சபா கரீம் கீப்பர் தானே, அவர் ஒருத்தர் வந்தார்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்ச நாள் இருந்தாங்க. உங்களுக்கு ப்ராப்பர் விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் இந்த மாதிரி அடி வெளுக்கிற மாதிரி யாருமே இல்லை.
கண்டிப்பா.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவில் அப்படி ஒருத்தர் பார்த்தோன்னே பயங்கரமாக தான் இருந்துச்சு. அதான் அந்த 183 தான் வந்து ஒரு இதுவாக இருந்தது. இது ஒரு ஃபயராக அவர் கொண்டு வந்து காமிச்சது அந்த இதுதான். ஸோ அப்போவே தெரிஞ்சுது. ஆனால் சத்தியமாக கேப்டன் ஆவார் இப்படி ஆவாருலாம் தெரியாது. ஒரு நல்ல விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் இந்தியாவுக்கு கிடைச்சிட்டாருன்ற கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. பட் இப்படி வந்து நம்ம ஒரு லெஜெண்டா ஒரு இந்தியா பூரா அந்த பேரை சொல்ல போகிறோம், அவர் வந்து ஒரு வருங்கால கிரிக்கெட்டுக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமாக இருக்க போறாருங்கிறதெல்லாம் அப்போ தெரியாம தான் இருந்துச்சு.
கண்டிப்பா. சச்சின் அவுட் ஆனதுக்கு அப்புறம் டிவி ஆஃப் பண்ணிட்டு போன அந்த காலம் எல்லாம் போய் dhoniன்னு ஒருத்தர் வந்து இவனால நமக்கு மேட்ச் வின் பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்ததுக்கு அப்புறம் it's new பர்த்னு சொல்லலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
Ruturaj Gaikwad ஆர் ரவீந்திர ஜடேஜா, dhoniக்கு அப்புறம் CSKக்கு பெஸ்ட் கேப்டனா யாரால இருக்க முடியும்?
அதான் எனக்கு தெரிஞ்சு கெய்க்வாடுக்கு அந்த எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஐ மீன் எல்லா டேலண்ட்டும் இருக்குன்னு தான் நான் நம்புறேன். அஃப்கோர்ஸ் ஜடேஜா சூப்பர், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பட் ஒரு வாட்டி மேபி அந்த டைம் டீமாவும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லாததுனால தான் அந்த டைம் தோத்தோம். அதில் எந்த குறையும் அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் கெய்க்வாட் கண்டிப்பாக ஒரு நல்ல இதுவாக இருப்பார்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஜடேஜாவும் அதை பற்றி ஒரு இதெல்லாம் எடுத்துக்காம அவர் பாட்டுக்கு ஜாலியாக ஒரு பிளேயராக கண்டினியூ ஆகிட்டு இருக்காரு பாருங்களேன். ஸோ அதுதான் ஜடேஜா கிட்ட இருக்கிற அந்த ஸ்பிரிட் வந்து.
சரி, இது நெக்ஸ்ட் இயர் பிக் ஆக்ஷன்.
ஆமாம்,
ஸோ இது ஒரு கிரிட்டிக்கல் கொஸ்டின். எந்த மூணு பிளேயரை CSK ரீடைன் பண்ணுவாங்க? அண்ட் dhoni அவன் நாலு கிடையாது, ஏன்னா dhoni கண்டிப்பா மென்டரா இருப்பாரு.
3 தான் இல்லையா, 4 கிடையாது.
ஸோ dhoni மென்டரா இருந்தா, இது dhoni மாதிரி நீங்க யோசிக்கணும். dhoni மென்டரா இருந்தா எந்த மூணு பிளேயர் அவர் ரீடைன் பண்ணுவாரு?
ஆக்சுவலி அதான் என்னால் ஏற்றுக்க ஐ மீன் மைண்டில் ஏற்றுக்க முடியல தான். dhoni இல்லை, இன்னொருத்தர் தான், வேற 3 பேர் தான் எடுக்கணுன்றது எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. சப்போஸ் ஓகே, எல்லாத்துக்குமே ஒரு ரெண்டு ஒன்று இருக்கு இல்லையா. சப்போஸ் dhoni இல்லைங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கெய்க்வாட். ஏன்னா not only a captain, as a பேட்ஸ்மேனாகவும் super. திடீர்னு அவர் எல்லாமே ஆடுறாரு, நல்லா தேவையான இடத்துல ஸ்லோவாகவும் ஆடிக்கிட்டு தேவையான இடங்கள்ல அடி வெளுக்கிறதா இருக்கட்டும், ரெண்டுமே கெய்க்வாட் நல்ல ஃபீல்ட் ரூம்.
கண்டிப்பா.
அன்னைக்கு பிடிச்ச கேட்ச்லாம் வேற லெவல் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல.
கண்டிப்பா.
ஸோ கெய்க்வாட்.
ஓகே.
அடுத்தது பார்க்கும்போது எனக்கு இந்த ரச்சின் ரவீந்திரா மேலே ஒரு பெரிய இது இருக்குது. ஏன்னா நமக்கு எப்பவுமே CSKக்கு அது ஒன்று நடந்துச்சு. யாருல இருந்துன்னா ஹேடனில் ஆரம்பிச்சு, ஹசியா இருக்கட்டும், மெக்லமா இருக்கட்டும், ஸ்மித்தா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஷேன் வாட்சனாக இருக்கட்டும், ஷேன் வாட்சனுக்கு அப்புறம் வந்து டுப்ளஸியா இருக்கட்டும், அண்டு டெவன் கான்வே, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் நமக்கு சூப்பராக அமைஞ்சிருக்காங்க.
கண்டிப்பா.
அது மற்ற எல்லாருக்கும் அமைஞ்சுதான் எனக்கு தெரியல, நம்ம டீமுக்கு எப்பவுமே சூப்பராக அமைஞ்சிருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த வரிசையில் ரச்சின் ரவீந்திரா ரெண்டே மேட்ச்சில் தெரிஞ்சிருச்சு வேற லெவல்ட்டு.
ஆப்வியஸ்லி
எனக்குலாம் என்ன ஷாக்னா, நான் எப்படியும் ரச்சின் ரவீந்திரா வச்சு CSK எடுத்துடணும் முன்னாடி போன இதில் எப்படியும் யோசிக்கிறேன், ஒரு 15 கோடி போகுமா 20 கோடி போகுமா நினச்சிட்டு இருக்கும்போது 1.8க்கு எப்படா கிடைச்சாருன்ற மாதிரி தான் இருந்தது.
ஸ்டீல் இல்ல.
அண்ட் இன்னும் அவர் இன்னொரு ஜடேஜா தான். ஏன்னா இன்னும் ஒரு பவுலராகவும் வந்து ஒரு சூப்பர் ஸ்பின்னர் தான் அவர்.
கண்டிப்பா.
அஃப்கோர்ஸ் இன்னும் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கல, பட் எனிவே தான். ஸோ அவரை கண்டிப்பாக வச்சுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அது நகைச்சுவையா சொல்ல போனா அவங்க ஆக்ஷன் டைம்ல சாப்பாடுக்கு அப்புறம், அதாவது லஞ்சுக்கு அப்புறம் எடுத்து எல்லாரும் தூங்கிட்டாங்க.
போதையில விட்டாங்கன்னு தூக்க கலகத்தில் அப்படியே யார் அது ரவி சரி அப்படி விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பட்
ஸோ அவரு அவங்க ரச்சின் ரவீந்திரா வச்சுப்பாங்க.
ரெண்டு பேரு
ரெண்டு. இந்த மூணாவது இடத்துக்கு தான் ஒரு பெரிய குழப்பம் ஒன்று இருக்கு. ஏன்னா ஜடேஜாவும் சூப்பர், இந்த பக்கம் சிவம் துபேவும் வேணும். ஆனால் இந்த ரெண்டு பேர்லன்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஜடேஜாவை கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி இவ்வளோ நாளாக டீமில் இருந்ததாக இருக்கட்டும், அண்ட் அஃப்கோர்ஸ் அஸ் எல்லா வகையிலும் இன்னும் சூப்பர் தான். நம்ம ஜடேஜாவோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
கண்டிப்பா
நம்ம ஒரு டக்குன்னு ஒரு முடிவு இதை வச்சு இவரை விட்டுற முடியாது இல்லையா?
ஒரு 3 டைமென்ஷனல் பிளேயர்.
இப்போ இது மாதிரி தான் ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா மாதிரி தான் ஜடேஜாவும் சிவம் துபேவும். அதனால நம்ம வந்து கன்ஃபார்மாக அந்த தப்பை பண்ண மாட்டோம். ஸோ ஜடேஜாவை ரீட்டைன் பண்ணிக்கிட்டு சிவம் துபே விட்டு பிடிச்சிருவோம், அவ்வளோதான். இப்போ சாகரை விட்டு பிடிச்சோம்ல, என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு 14 கோடி எடுத்தோம்ல அந்த டைம், 12 14 அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு அவர் எடுத்துருவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க ஒரு டிஜேவா இருக்கீங்க, dhoniக்கு 3 பாட்டு அப்படின்னு சொன்னா எந்த பாட்டுலாம் டெடிகேட் பண்ணுவீங்க?
ஆ ம் ம் அதான் ஒன்று போட்டுனேக்கிறாங்களே, அது எப்பவுமே கண்டிப்பாக பண்ணுவேன். ஏன்னா சும்மா அப்படி எட்டி பார்த்துட்டு ஓடி போயிடுறாரு. ஏன்னா வா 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 தலைவா வா தலைவான்னா அப்படியே பார்த்துட்டு போயிடுறாரு. ஸோ கண்டிப்பாக காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி உண்மைதான்.
ஓகே,
ஸோ அந்த பாட்டை இது பண்ணுவேன். அண்ட் உள்ளே வராருன்னா அவருக்கு எத்தனையோ மியூசிக் இருந்தாலும் அந்த பாஷா மியூசிக் பயங்கரமாக செட் ஆச்சு.
கண்டிப்பா
பாஷா அப்படி அந்த மியூசிக்கில் வர்றது அது ஒரு ஆமாம் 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 ஆமாம்.
டிஜே சனுக்கு தான் thanks சொல்லணும்.
ஸோ அந்த சாங் வந்து கண்டிப்பாக ஒரு இதுவாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த கத்தி மியூசிக்காகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்டு விஜய் சாரோட அது ஒரு பயங்கரமான ஒரு எழுச்சி மிக்க ஒரு இதுவாக இருக்கும்.
வைப். ஆமா,
ஸோ அந்த டேன் டடா டேன் டடா அதில் அப்படி நடந்து வரும்போது அது ஒரு பயங்கரமாக இந்த மூணும் நான் பண்ணுவேன்.
dhoni கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட், நான் உங்களை பார்த்துட்டேன், சூப்பர், எனக்கு உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு அப்படின்னா எந்த ரிக்வெஸ்டா வைப்பீங்க?
<laughs> ரெக்வெஸ்ட்டு அதான் எனக்கு தெரிஞ்சு பார்த்தா அந்த கிட்ட போய் அவ்வளோ க்ளோஸாக பார்த்து பேசுகிற அளவுக்குன்னா ரெக்வெஸ்ட்டை தாண்டி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறது தான் மேக்ஸிமமாக இருக்கும். வேணா அவர்கிட்ட போய் என்னத்த ரெக்வெஸ்ட்டாக என்ன கேட்குறது, என்ன கேட்டால் இன்னும் 10 வருஷம் ஆடுங்கன்னு தான் கேட்கணும். பாவம் அவர் தான், அவரும் எவ்வளோ தான் பண்ண முடியும், மனிதனுக்கு உடல்நிலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா பாவம்.
கண்டிப்பாக
பட்டு இன்னும் 2 வருஷம் ஆடுங்கன்னு வேணா கேட்பேன். குறைந்தபட்சம் இன்னும் 2 வருஷம் ஆடு தலைவா. அதே மாதிரி தயவு செஞ்சு ஒரு 15வது ஓவரில் வந்து ஒரு 4 சிக்ஸ் அடிச்சுட்டு போ தலைவான்ற மாதிரி தான். திருப்பி திருப்பி சும்மா எட்டி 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 பார்த்துட்டு மட்டும் போயிடாத உள்ள அப்படின்னு தான் சொல்லுவேன். அதான் ரெக்வெஸ்ட்டாக இருக்கும்.
ஒவ்வொரு மனிதர்கிட்டையும் ஒவ்வொரு பிளேயர்கிட்டையும் ஒரு குட் ஒரு பேட் இருக்கும். dhoni பண்ணதுலேயே எனக்கு பிடிக்காத விஷயம் இது, இது சார் இதை பண்ணிருக்க வேணாம் தலைவர் அப்படின்னு சொன்னா?
பிடிக்காத விஷயம்னா அந்த அந்த அனௌன்ஸ் பண்ணது தான். அந்த வீடியோ போட்டு அனௌன்ஸ் பண்ணார்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. என்ன இருந்தாலும் dhoniன்றவருக்குலாம் வந்து பயங்கரமான ஒரு ஃபேர்வெல். சச்சினுக்கு மட்டும் தான் நம்ம அப்படி ப்ராப்பராக கொடுத்தோம். ஆக்சுவலாக நம்ம யுவராஜ் சிங்லாமே கூட கொடுக்கல. எனக்குலாம் அந்த கோவம்லாம் இருக்குது. நம்ம நான் சொல்கிறது அந்த இது மேலேயே சொல்கிறேன், அந்த போர்டு அந்த இது மேலேயே. ஏன்னா யுவராஜ்லாம் வந்து பெரிய அசட்டு, நம்ம சாதாரணமாக விட்டுட்டோம் யுவராஜ் அப்படியே போ அப்படின்ற மாதிரி. சச்சினுக்கு மட்டும் தான் ப்ராப்பராக அவருக்கு ஒரு கிளாஸ் டெஸ்ட்னு சொல்லி அந்த கொல்கத்தாவில் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன் இல்லை, விளையாடி ஒரு பேசி கீசி எல்லாம் நடந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்கணும், பண்ணியிருப்பாங்க நான் நம்புறேன். பட் அதுக்குள்ளே ஒரு பாட்டு ஒரு வீடியோ போட்டு போயிட்டாரு. ஸோ அது மட்டும் எனக்கு கொஞ்சம் கோவம் தான். இன்னும் கொஞ்ச நாள் விளையாடி இருக்கணுங்கிறது என்னுடைய எண்ணம். 2023 வேர்ல்டு கப் வரைக்கும் ஒரு விளையாட நான் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். 19 வேறு ஒரு சம்பவம் ஆச்சா. ஸோ 23 வரைக்கும் அட்லீஸ்ட் ஒன் டே test கூட முன்னாடியே அவர் வேணாம்னு சொல்லிட்டாரு. So at least one day T20 மட்டும் விளையாடி இருந்திருக்கலாங்கிறது என்னுடைய எண்ணம். அது கொஞ்சம் டக்குன்னு சொல்லிட்டாருங்கிற கோவம் தான். அது என்ன அவர் பார்க்க முடியல அப்படின்ற கோவம் தான், வேற என்ன அவர்கிட்ட என்ன.
உங்களுக்கு dhoniனா ரொம்ப பிடிச்ச பிளேயர் நீங்க எல்லாருக்குமே தெரியும். dhoni அவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு படமா நம்ம பார்த்துட்டோம். அந்த படத்துக்கு அப்புறம் இன்னொரு 10 வருஷம், இன்னொரு 7 வருஷம் கிரிக்கெட் ஆடி இருக்காரு. ஸோ அந்த பயோபிக் அன்பார்ச்சுனேட்லி அந்த பயோபிக் பண்ணவர், ஃபர்ஸ்ட் பயோபிக் பண்ணவர் இல்லை.
ஆமாம் ஆமாம், சுஷாந்த் சிங் ராஜ்புட்.
இப்போ இந்த பயோபிக் பண்றேன்னா யாரு பண்ணா கரெக்டா இருக்கும்?
நல்ல ஒரு அருமையான கேள்விதான். நிறைய பேர் இருக்காங்க எனக்கு அந்த மாதிரி அவருடைய இடத்த சொல்றதுக்கு. நான் சொன்ன மாதிரி தான் விஜய் சார்லேருந்து எல்லாம் பெரிய பெரிய இதுலாம் இருக்காங்க. பட் கிரிக்கெட்டும் நல்லா விளையாட தெரிஞ்ச ஒருத்தரா அப்படின்னு நான் பார்த்தது வந்து சிவகார்த்திகேயன் நான் பார்த்துருக்கேன். அந்த நல்லா கிரிக்கெட் சூப்பராக விளையாடுவார்.
கண்டிப்பா
ஸோ அஃப்கோர்ஸ் சிவா பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா சிவாவும் அந்த ஸ்ட்ரகிள்லாம் இது பண்ணி வந்தவர் தான். ஸோ சிவகார்த்திகேயன் அந்த பேலன்ஸ் அந்த 7 வருஷத்தை இது பண்ண மாதிரி அவர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நீங்க ஓகே எனக்கு இவரோட பயோபிக் நான் பண்ணா ஒருவேளை நல்லா இருக்குமோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு கிரிக்கெட்டர் நம்ம டீம்ல இப்போவோ முன்னாடியோ இருந்தாங்கன்னா அந்த கிரிக்கெட்டர் யாரு? யாரோ ஒருத்தர் நீங்க சொல்லலாம்.
நான் இது சொன்னதுனால வேணா சொல்றேன், தோனியோடது சிவகார்த்திகேயன் சொன்னா நான் வந்து இந்த தீபக் சாகர் வேணா பண்ணலாம். ஏன்னா அப்பப்போ ஏதாவது ஒன்று நோண்டினே இருப்பாங்க இல்லையா, கிட்டத்தட்ட நாங்கள் 2 பேரும் அப்படி தான் இருப்போம், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே ஒரு ரெண்டு இது பண்ணிட்டு. ஸோ தீபக் சாகர் போட்டால் நல்லா தான் இருக்கும்.
அஃப்கோர்ஸ் நீங்க சொன்னனால நான் சொல்றேன், தீபக் சாகர் தான் dhoni கிட்ட போய் நீங்க முடிக்கும் போது அந்த விண்டேஜ் லுக்ல முடிங்க, நீங்க அந்த முடி வளர்த்து அந்த லாக்ல முடிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபேண்டமா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரிசீவ் பண்றதுக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னு தீபக் சாகர் சொன்னதாக ஒரு பேட்டியில கூட சொல்லியிருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ம் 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 ஓ ஓ ஓ
And finally one question about Dhoni. After Dhoni
நான் ஒரே நிமிஷம், அந்த சும்மா அவங்களுக்குள்ள பாண்டிங் நான் லைவாக பார்த்தேன். நான் அந்த மேட்ச் இந்த ஃபைனல்ஸ் போயிருந்தேன்.
சொல்லுங்க ப்ளீஸ்.
ஃபைனல்ஸில் கொஞ்சம் ரன் கொடுத்துட்டாரு இவர், கேட்ச் ஒன்று விட்டார் தீபக் சாகர்.
கேட்ச் ஒன்று விட்டாரு. ஆமா
அதை வந்து இவர் என்ன பண்ணியிருந்தாரு, இவர் ஏதோ ஒரு இதில் பேசிட்டு இருக்காரு, மேட்ச் முடிஞ்சிருச்சு, வின் பண்ணி எல்லாம் அப்பதான் அடங்குறோம், அப்படியே அப்பான்னு குதிச்சு குதிச்சு பேசிட்டு இருக்கும்போது இவர் வந்து ஏதோ பேச வர்றாரு, நீ போ ஏ பா போ. அது ஒன்று, அது நல்லா இருந்தது அவங்களுக்குள்ள அந்த பாண்டிங். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ.
ஆமா, அந்த ஆமா ஆமா ஒரு பிரதர், ஒரு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட், அந்த மாதிரி ஒரு இது actually.
அது ஒரு ஆமாம், அது தள்ளி தள்ளி ஏ அவர்கிட்ட சொல்கிறாரு, கேட்ச் விட்றாங்க, நான் அந்த பக்கம் திருப்பிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஸோ ஆமாம், அதை நான் லைவாகவே பார்த்து அதுக்காக சொல்ல வந்தேன். ஆமாம், நீங்கள் ஏதோ கேட்க வந்தீங்க.
Life after Dhoni.
ம்.
So நம்ம எல்லாருமே பார்த்துருக்குறோம், சச்சின் போனதுக்கு அப்புறம் கிரிக்கெட் எப்படி இருந்துச்சு, கங்குலி போனதுக்கு அப்புறம் கிரிக்கெட், டிராவிட் போனதுக்கு அப்புறம் லைஃப் ஆஃப்டர் dhoni கிரிக்கெட் எப்படி இருக்கும், நம்ம கிரிக்கெட் பார்க்குற விதம் எப்படி இருக்கும்?
நான் இதுக்கு நல்லா கொஞ்சம் போல்டாக ஓப்பனாக பதில் சொல்கிறேன். எல்லாரும் சொன்னாங்க சச்சினுக்கு அப்புறம் கிரிக்கெட்டே இருக்காதுன்னு. அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருந்தது, நல்லா தான் ஆடிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் dhoni போனால் எல்லாருக்கும் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம அந்த டீமோட ஒரு இது லைக் ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யும். அவரை பார்த்தோமே அவர் இல்லையேன்றதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனாலும் கண்டிப்பாக இது அப்படியே தான் இருக்கும். இந்த CSKன்ற அந்த ஃப்ரான்ச்சைஸி சூப்பராக தான் இருக்கும். அண்டு கிரிக்கெட் நம்ம எல்லாரும் போய் பார்ப்போம். நீங்கள் பாருங்கள், அந்த டிக்கெட்டுக்கான அந்த இது அப்படியே தான் இருக்கும். அவ்வளோ பேர் லைவாக உட்காந்து பார்ப்பாங்க, எதுவுமே குறையாது. எல்லாருக்கும் கஷ்டம் தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக சொல்ல, அதனால கிரிக்கெட்டை நான் பார்க்க மாட்டேன்னு யாருமே போக மாட்டாங்க.
இல்லை dhoniயை ரீப்ளேஸ் பண்ண யாராலையும் முடியாது, பட் அந்த அந்த இடத்த ரீப்ளேஸ் இவனால பண்ண முடியும், நான் ஒரு சின்ன கிளிம்ஸ் பார்த்தேன் இந்த பையன்கிட்ட அப்படின்னா
ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு இதுக்கு பதிலே சொல்ல முடியல. கண்டிப்பாக ரீப்ளேஸே கிடையாது தான். dhoni dhoni தான், அதுக்கு நோ ரீப்ளேஸ்.
கண்டிப்பா கிடையாது. இல்ல அது ஒரு சின்ன கிளிம்ஸ் இப்போ
இப்போ சச்சினுக்கு அட்லீஸ்ட் நம்ம வந்து விராட் கோலியை வச்சோம், உண்மைதான் அது. விராட் கோலி அவ்வளோ மேட்ச் நமக்கு வின் பண்ணி கொடுத்துருக்காரு, ரன் மிஷின் தான், கண்டிப்பாக இதெல்லாம் இருந்துச்சு. பட் dhoniக்கு கன்ஃபார்மாக கிடையாது, நோ ரீப்ளேஸ்.
கண்டிப்பா. பட் ஆனா இப்போ இந்த ரீசெண்டா இந்த நடந்த ஒரு மேட்ச்ல Dhoni first time ஒரு பிளேயர் அடிச்ச உடனே சிரிச்சு பார்த்தது வந்து சமீர் ரிஸ்விங்கிற ஒரு பிளேயர் வந்த உடனே ஃபர்ஸ்ட் ரஷீத் கான.
ஆமாம் ஆமாம், முதல் பாலே ஒரு சிக்ஸ் அடிச்சா, அதுவும் ரஷீத் கான் ஓவரில். ஆமாம்.
ஸோ அது அந்த மாதிரி நம்ம மைண்ட்ல ஓகே ஃபைன், இவரோ இன்னொருத்தரோ ரீப்ளேஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கோ அப்படிங்கிற ஒரு கிளிம்சஸ் வந்துட்டு போக சான்சஸ் இருக்கு. அது கேப்டன்ஷிப்ல ruturaj gaikwad அதை பாக்குறோம்.
ம் நான் இல்லை, எனக்கு அது அஃப்கோர்ஸ் 2 மேட்ச் வின் பண்ணிட்டோம், அதனால நான் கான்ஃபிடென்ட்டாக பார்க்குறேன்னு சொல்கிறேன்.
நீங்க பாக்குறீங்களா அந்த மாதிரி? நீங்க
அது இருக்குது. பட் ஆனால் அதான் சொல்கிறேன், ரீப்ளேஸ் இல்லை. அதுக்கு கேள்விக்கு எந்த மாதிரியான சுற்றி சுற்றி யோசிச்சாலும் பதிலே கிடையாது.
die hard Dhoni fan, Dhoni the leader.
ஆமாம், அதனால மட்டும் சொல்லலை ப்ரோ, எல்லாருமே சொல்கிறது தான். நீங்கள் யோசிச்சு பாருங்க, அது ஒரு நமக்கு இப்போ கப்பு வாங்கி கொடுத்தா அதுக்கப்புறம் பாருங்க நம்மளால வாங்க முடியலையே. நான் அது எல்லாம் டீமாக பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுறோம்.
கண்டிப்பா
பட் என்னமோ ஃபைனல்ஸில் போனால் அந்த பிரச்சனை வந்துருது. 2 டெஸ்ட்டு சாம்பியன்ஷிப்பாக இருக்கட்டும் அந்த இதுவாக இருக்கட்டும், என்னமோ அந்த ஃபைனல்ஸில் ஒரு இது வந்துருது. பட் ஆனால் அஸ் அ கேப்டனாக அங்கேயும் நான் ரோஹித்தை குறையே சொல்ல மாட்டேன். அந்த இந்த மேட்ச்லேயும் சொல்கிறேன், இப்போ 2023 வேர்ல்டு கப்லேயுமே சொல்கிறேன். ஏன்னா அதுலேயும் வேற லெவலில் விளையாடி கொடுத்தாரு. அவர் தான் ஒரே அடி அன்றைக்கி அடிச்சு கொடுத்தது மேட்ச் ஃபைனல்ஸில் சொல்கிறேன். பட் அதுக்கப்புறம் மற்றவங்க சரியாக விளையாடாமல் போனது தான் ரீசனாக இருந்துச்சு.
கண்டிப்பா
அண்ட் அஃப்கோர்ஸ் அன்றைக்கி டாஸ் தோத்ததே நமக்கு ஒரு மைனஸ் தான். மேபி நம்ம டாஸை வின் பண்ணி ஒருவேளை நம்ம ஃபர்ஸ்ட் பவுலிங் போட்டிருந்தோம்னா இன்னும் ஈஸியாக வின் பண்ணியிருந்திருக்கலாம்.
dhoniங்கிற ஒரு பிளேயர் வந்து ஒரு மிகப்பெரிய சகாப்தம். அந்த சகாப்தம் இந்த சீசன்ல முடிவடைய போகுது. dhoni the leader
இப்பவும் சொல்கிறேன், ஆனால் நம்ம இப்படி தான் சொல்கிறோம். ஆனால் மேபி சொல்ல முடியாது, அவர் என்ன டைமில் என்ன முடிவு எடுப்பாருன்னு தெரியாது. பரவாயில்லடா, நான் என்ன விக்கெட் கீப்பிங் தானே பண்ணுறேன், இன்னொரு வருஷம் பண்ணுறேன்னு கூட சொல்ல ஃபிட்டாக இருக்காரு.
ஃபிட்டா இருக்காரு, ரொம்ப ஃபிட்டா இருக்காரு.
பரவாயில்ல, முன்னாடியே போன வருஷமாவது ஒரு 4 பாலாவது பேஸ் பண்ணார். இப்போ அதுக்கான வாய்ப்பு வருமானு தெரியல. நல்ல ஒரு 7 பேர் நல்லா முன்னாடி இருக்காங்க. அதனால சொல்ல முடியாது, அவர்கிட்ட என்ன டைம்ல என்ன முடிவெடுப்பாருன்னே தெரியாது. இன்னொரு வருஷம் விளையாடவும் விளையாடலாம்.
கண்டிப்பாக இதே மாதிரி இன்னொரு வருஷம் இன்னொரு செக்மெண்ட்ல dhoni இன்னும் லீட் பண்ணிட்டு இருக்காங்கிற நியூஸோட நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நான் சந்தோஷமாக தான் இருக்கும்.
Thank you.
Thank you, love you all, love you all.